Hello everyone, welcome to my YouTube channel. நான் திவ்யா. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு புத்தகத்தோட ரிவ்யூ தான் வந்து ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். என்ன புத்தகம் அப்படின்னு பார்த்தோம்னா நாலுகெட்டு அப்படிங்கிற ஒரு புத்தகம். இதை எழுதினவங்க வந்து எம்.டி. வாசுதேவன் நாயர். இவர் வந்து 1995 வந்து ஞானபீட விருது வந்து வாங்கியிருக்காரு. இந்த புத்தகம் வந்து அப்புண்ணி அப்படிங்கிற ஒரு மைய கதாபாத்திரம், அவங்கள வச்சு தான் வந்து இந்த கதை வந்து நகர்ற மாதிரி இருக்கும். அதாவது அப்புண்ணியோட அப்பா வந்து அந்த பையன் 3 வயசாக இருக்கும்போதே வந்து இறந்துருவாங்க. அவங்க அம்மா பேர் வந்து பாருக்குட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அதாவது அப்புண்ணியோட அப்பாவை வந்து அவர் வந்து பகடக்காய் வந்து விளையாட்டில் ரொம்ப நல்லா விளையாடுவார். வல்லவர்னே வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து அவரை அடிச்சுக்க ஆளே இல்லைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து இருக்கும். இந்த கதை வந்து எதை பற்றி அப்படின்னா அந்த அப்புண்ணி அப்படிங்கிற மைய கதாபாத்திரத்தை வச்சு தான் இருக்கும். அப்புறம் இன்னும் ஒரு குடும்பம் இருக்கும், நாலுகெட்டு தரவாட்டு குடும்பம். அந்த குடும்பத்தில் நிறையா பிரச்சனைகள், மோதல்கள், சண்டைகள் அதையெல்லாம் பின்புலமாக வச்சு வந்து இந்த கதை வந்து நகரும். அப்புண்ணி வந்து 3 வயசாக இருக்கும்போதே அவங்க அப்பா இறந்துருவாங்களா. அவங்க அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து அவனை படிக்க வைப்பாங்க. உணவு வந்து அந்த கஞ்சி குடிக்கிறதுக்கே வந்து அவ்வளோ கஷ்டமான ஒரு சூழலில் தான் இருப்பாங்க. ஆனால் இவர் அவங்களோட அப்பா வந்து சூழ்ச்சி முறையில் தான் வந்து இறந்ததா வந்து முத்தாச்சி அப்படின்னு ஒரு பாட்டி இருப்பாங்க. அவங்க சொல்லி வந்து அடிக்கடி அவன் போவான் அந்த பாட்டியை பார்க்க. அப்போ அந்த பாட்டி சொல்லி தான் வந்து அப்புண்ணிக்கு வந்து தெரியும் அவங்க அப்பாவை வந்து இப்படி தான் கொலை பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு. அது வந்து யார் பண்ணியிருப்பா அப்படின்னா, அது யார் செஞ்சது அந்த சூழ்ச்சி முறையில் அப்படின்னு வந்து அதையும் சொல்லிடுவாங்க அந்த குழந்தை பையன்கிட்ட. செய்தாளி குட்டி அப்படின்னு ஒருத்தர் தான் வந்து இதை பண்ணியிருக்காரு. உணவு விருந்துக்கு வந்து கூப்பிட்டு அதில் வந்து பாய்சன் வச்சு கொடுத்ததா அந்த பாட்டி வந்து சொல்லி அவன் தெரிஞ்சு வச்சுப்பான். இந்த கதையில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன, ஆரம்பத்தில் வந்து யார் வந்து ரொம்ப மோசமானவங்க அப்படின்னு வந்து நமக்கு தெரியுதோ, போக போக அவங்களே நல்லவங்களாக மாறுவாங்க. அதாவது அப்புண்ணிக்கு வந்து தேவையான இடங்களில் வந்து அறிவுரைகள், ஆலோசனைகள், நிறையா உதவிகள்லாம் நிறையா செய்தாளி குட்டி அவங்க வந்து பண்ணுறது அந்த தருணங்கள் எல்லாம் வந்து அவ்வளோ நெகிழ்ச்சியாக வந்து இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து சங்கரன் நாயர் அவங்க வீட்டில் வந்து ஒரு கூலி வேலைக்கு போவாங்க. இவனுக்கு வந்து நிறையா வந்து கல்விக்கெல்லாம் வந்து அவர் கொஞ்சம் ஹெல்ப்பெல்லாம் பண்ணுவார் அப்பப்போ.
அதாவது அப்புண்ணியோட அம்மா இருக்காங்க இல்லையா, பாருக்குட்டி, அவங்க யாருன்னு பார்த்தோம்னா நாலுகெட்டு வீடு, அந்த வீட்டோட பொண்ணு தான் வந்து அப்புண்ணியோட அம்மா. இவங்கள வந்து ஒரு லவ் மேரேஜ்னு சொல்ல முடியாது. அதாவது அந்த பாருக்குட்டி அவங்க வந்து கல்யாணம் வந்து வேற ஒருத்தங்களுக்கு வந்து நிச்சயம் பண்ணிடுவாங்க. அவர் அந்த நிச்சயம் பண்ண மாப்பிள்ளை வந்து எப்படின்னா ரொம்ப வயசானவர். அவங்க வீட்லேயும் சொல்லி பார்ப்பாங்க எனக்கு பிடிக்கல அப்படின்ட்டு. ஆனால் யாருமே வந்து கேட்க மாட்டாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து அந்த அப்புண்ணியோட அப்பா இருக்காங்க இல்லையா, கோந்துணி நாயர், அவர் வந்து அப்பப்போ போகும்போது வரும்போது பார்ப்பாங்க, ஜஸ்ட்டு சிரிப்பாங்க, அந்த ஒரு க்ரஷ் மாதிரி இருக்குன்னு வைங்களேன். ஆனால் வந்து முன்னத்த நாள் நைட்டு இதை பற்றி அவங்கக்கிட்ட பேசும்போது, வா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அப்புறம் வந்து அவங்க வீட்டில் வந்து அதை அப்போஸ் பண்ணி அவங்கள வந்து தலைமுழுகிடுவாங்கன்னு சொல்லுவோம்ல, அது அந்த மாதிரி அவங்கள ஒதுக்கி வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க பேச்சுவார்த்தையெல்லாம் எதுவுமே இருக்காது. இப்படி தான் வந்து அவங்களோட ஒரு பேக் ஸ்டோரி வரும். 17 வருஷத்துக்கு அப்புறம் நாலுகெட்டு வீட்டில் வந்து முதல்லலாம் அடிக்கடி நடக்கும் துள்ளல் அப்படிங்கிற ஒரு இது விழா நடக்கும். அது வந்து 17 வருஷத்துக்கு அப்புறம் வந்து நடக்குது. அதை பார்க்க வந்து அப்புனி போகணுன்னு ஆசைப்பட்றான். அவங்க அம்மா கிட்ட ஃபஸ்ட்டு கேட்குறான், அவங்க வேணான்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் போய் கேட்கும்போது முத்தாச்சி சொல்கிறாங்க, நான் வேணால் கூட்டிகிட்டு போகிறேன், அவங்க அம்மா கிட்ட பெர்மிஷன் கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. போய் கேட்குறான். அப்புறம் மறுபடியும் சரின்னு சொல்லி ஆசைப்பட்றான் அப்படின்னு சொல்லி ஓகே சொல்லிடுவாங்க. அங்கே போவான். அங்கே போகும்போது ஃபஸ்ட்டு மாலுன்னு ஒரு பொண்ணு, அவங்க அண்ணன் தங்கச்சி அந்த முறை வரும். அவங்க கூட பேசுவான். ஆனால் யாருன்னே தெரியாது. அப்புறம் பின்னாடி சொல்லுவான், நானும் இந்த வீட்டில் ஒருத்தன் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அப்புறம் அந்த நிகழ்ச்சிகளை பற்றி அழகாக அந்த நாலுகெட்டு அந்த வீட்டை பற்றி வந்து அவ்வளோ அழகாக ஆத்தர் வந்து சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் முத்தாச்சி பாட்டி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அந்த குடும்பத்தை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லி அவன் தெரிஞ்சு வச்சுருப்பான். அதுக்கப்புறம் உள்ளே போவான். அவங்க பாட்டி வந்து அறிமுகம் பண்ணி வைப்பா மாலு. இந்த மாதிரி சித்தி, நிறையா பெரியம்மா, அந்த மாதிரி கேரக்டர்ஸ் எல்லாமே இருக்கும். ஆனால் கடைசியில் வந்து உண்மை தெரிய வந்துடும், இவனும் அந்த குடும்பத்தில் ஒருத்தன் அப்படிங்கிற மாதிரி தெரிய வரும்போது அந்த பெரிய மாமான்னு ஒருத்தர் இருப்பார். அந்த கேரக்டர் அவர் என்ன பண்ணுவார்னா அடித்து விரட்டிடுவார். இனிமேல் வந்து இந்த தெருவுக்கே வரக்கூடாதுன்னு சொல்லி துரத்தி துரத்தி அடிப்பார். அது வந்து அவனுக்கு ரொம்ப கேவலமாக போயிடும். எதுக்குடா இங்கே வந்தோம், இனிமேல் வரவே கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வந்து அவனுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் வந்து அவன் ஹை ஸ்கூல் போய் சேர்றதுக்கு வந்து சங்கரன் நாயர் அவர் தான் போய் அட்மிஷன் போடுவார். அங்கே போடும்போது கார்டியன் போடும்போது வந்து அவரை வந்து அப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்தானத்தில் வந்து அந்த கார்டியன் சைன் போடும்போது அவனுக்கு வந்து அது கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. அதுக்கப்புறம் அவங்க அம்மா, அப்புனியோட அம்மாவும் பாருக்குட்டி அவங்க இருக்காங்க இல்லையா, பாருக்குட்டி அவங்களும் சங்கரன் நாயர் வந்து அடிக்கடி பேசுவாங்க. அவர் வீட்டுக்கு அடிக்கடி வருவார். அதை வந்து ஊரில் இருக்கிறவங்க எல்லாமே தப்பாக பேசுவாங்க. ஒரு நாள் இவன் ஸ்கூல்லேருந்து பணம் கட்ட முடியல ஃபீஸு. அதனால் வந்து வீட்டுக்கு வருவான். வரும்போதும் அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத பார்த்து அவன் டென்ஷன் ஆயிடுவான். இந்த ஆள் எதுக்குடா நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வர்றான், எல்லோரும் பேசுகிற மாதிரி இந்த மாதிரி பண்ணுறாங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அம்மா வந்து இந்த மாதிரி அவங்க கூட பழகுற விதம் வந்து ரொம்ப கஷ்டமாயிரும். அப்போ இந்த வீட்டை விட்டு போயிடணும்னு முடிவு பண்ணுவான். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு குன்று மேலே உட்காந்துருப்பான். உட்காந்துட்டு இருக்கும்போது செய்தாலி குட்டி வந்து ஒரு அறிவுரை கூறுவார். என் கூட வா கிளம்பி, அப்படி இல்லையா உனக்கும் அந்த வீட்டில் சொந்தம் இருக்குல்ல, நாலுகெட்டு வீட்டில், நீ அங்கே போயிரு அப்படின்னு சொல்லுவான். அதுக்கப்புறம் என்ன நடந்தது, அவன் அந்த வீட்டுக்கு போகிறானா இல்லையா, கண்டிப்பாக போவான். போயிட்டு அங்கே வந்து என்னென்ன மாதிரி சிக்கல்கள் சண்டைகள் வருது, அதையெல்லாம் எப்படி அவன் கையாளுறான், அதுக்கப்புறம் அவன் பள்ளி எப்படி போகுது, அவங்க அம்மா கடைசியில் என்ன ஆகிறாங்க, அந்த நாலுகெட்டு வீட்டில் அந்த சொத்து சம்மந்தமாக நிறைய பிரச்சனைகள் வரும், அதையெல்லாம் வந்து எப்படி சமாளிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக இந்த புத்தகத்தை வாங்கி படித்து தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப சூப்பரான புக்கு. எழுத்து நடை ரொம்ப நல்லா இருக்குது. கண்டிப்பாக யார் வேணாலும் வாசிக்கலாம். அவ்வளோ சூப்பரான புக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.